ஒற்றுமை ஏகத்துவத்தின் பேராலேயே அடிச்சு அடிச்சு ஒற்றுமையே காலி. யாரை நோக்கி சொன்னோமோ பிதத் என்று சொன்னோமோ அவர்கள் எல்லாம் சாஃபி அனபி ஹம்பல் மாலிக்கா இருக்க போது ஒரே பள்ளி அவர்களால் தொழ முடியுது. நம்மளால் தொழ முடியவே முடியாது, தொழவே முடியாது. ஏன் முடியாது? சைத்தான் ஏகத்துவத்தை ஆயுதத்தை கொண்டு அவனை அடிக்கிறான். புரியுதா? அதனாலதான் இன்னைக்கு சிறைவாசிகள் விடுதலை கேள்விக்குறியாச்சு. ஒரு சமூகத்தின் முழு கருத்தாக இல்லை, ஒரு சமூகத்தின் முழு கருத்தாக இல்லை. ஆள் ஆளுக்கு இங்கே ஒரு பதினஞ்சு பேர், அங்கே ஒரு நூற்றம்பது பேர், இங்கே ரெண்டாயிரம் பேர், அவங்க சக்தியை காட்டிக்க வேண்டியதான். யாரும் ஆண்களும் பெண்களும் வர்றது கிடையாது. ஒரு அரசாங்கத்துக்கு முழுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடிய சக்தியாக நம்ம இருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. அதனால விடுதலை இல்லை. அந்த குடும்பம் இன்னும் கவலையில ஏங்கிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு விடுதலை ஆயிருமா, நாளைக்கு அண்ணா பிறந்த நாள் ஆகுமா, கருணாநிதி பிறந்த நாள் ஆயிருமா, சுதந்திர தினத்துக்கு ஆயிருமா, குடியரசு தினத்துக்கு ஆயிருமா, கவலை ரேகை ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம வழக்கம் போல சுக்கா கறி கிளீனா போய்கிட்டே இருக்கு. அது ரெண்டு நிமிஷம் பேசுவோம், அப்புறம் ஆட்டோமேட்டிக் என்ன செய்ய முடியும்? வைஃப் சொல்லுவா, சாப்பிடுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அது இன்ஷா அல்லா அல்லா திறந்து விட்டுரும், அல்லா சாவி எடுத்து வந்து எல்லாம் ஜெயலலிதா கொடுத்து திறப்பா பிஸ்மில்லா சொல்லி திற, எல்லாம் வெளியே விட்டுரு அப்படி சொல்லுவானோ அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி யாராவது குர்ஆன் சொல்லி கொடுத்தானா? அல்லா ஏதாவது இந்த லூசு பேனா அப்படி சொல்லி கொடுத்தானா? வராது, நடக்கவே நடக்காது. அரசாங்கத்துக்கு அழுத்தம் தர வேண்டிய நம்ம கடமை தான், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அந்த குடும்பம் இப்போது நம்ம செய்ய வேண்டியது அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியான உதவி மட்டும்தான். ஆகவே தயவு செய்து அல்லாவுக்காக இந்த ஜுமா சாரி குதுபா திடல உங்களால் இயன்ற மேக்சிமம் என்ன செய்யுங்க, செல்வங்களை அந்த குடும்பத்தாருக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சிறைவாசிகளின் துன்பத்தை அல்லாஹ் நீக்கட்டும். தயவு செய்து துவா செய்யுங்க, தயவு செய்து அல்லாஹ்வுக்காக துவா செய்யுங்க, மனமுருக துவா செய்யுங்க. நீங்கள் நேற்று நோம்பு திறத்துக்கும் போது கேட்டுக்கணும். அரஃபா நோம்புல நீங்கள் இடையே நோம்பு திறக்க நேரம் இருந்ததில்ல, அந்த நேரத்தை உண்மையிலே க சிறைவாசி விடுதலை கைது கை தூக்குங்க, இருக்காது. என்ன கஞ்சியும் சட்னி ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், கஞ்சியும் சட்னி ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். எங்க வாங்க எங்க வாங்க சட்னி கஞ்சி டைம் ஆகும் டைம் கஞ்சி குடி கஞ்சி குடி கஞ்சி பொண்டாட்டி வந்து கூடுவா, கஞ்சி குடி கஞ்சி குடி கஞ்சி குடி கஞ்சி குடி கஞ்சி குடிங்க. புரிஞ்சுதா? நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கான காரியத்தை தீர்மானிக்க அல்லாஹ் மட்டும்தான். எப்பெல்லாம் உங்க உள்ளங்கள் பிறருக்காக இயங்குதோ அல்லாஹ் உங்களுக்கு அது போன்றே உதவி செய்யும். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நீங்க வாழ்க்கையில இம்மையிலும் சுகமா வாழ நினைச்சுக்கணும். எப்பெல்லாம் உங்க உள்ளங்கள் பிறருக்காக இயங்குதோ, பலகீன மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உங்க உள்ளங்கள் இயங்குதோ, அதற்காக தியாகம் செய்ய துணிகிறதோ அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். மறுமை நாள் பாரதூரமாக தான் இருக்கும். அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் பலகீன மக்களும் நமக்கு எதிராக எல்லா கைகளை காட்ட போறோம். தெரிஞ்சுக்கிடுங்க, அந்த நாள் முழுக்க முழுக்க அவர்களுக்குரியதான். சுகமாக வாழ்ந்து கடந்து விட்டு சென்ற அந்த நாளில் ஒருபோதும் தப்ப முடியாது. இதுகால தருணத்தின் ஹைரையரா, இது காலத்து சர்ரையரா. அணுவுலக தீமை நீங்க பார்ப்பீங்க. நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் தீமையாகவே தெரியல, ஆனா இதுதான் மகத்தான தீமை. புரிஞ்சுக்கிடுங்க, மகத்தான் நமக்கு சக்தியும் ஆற்றலும் இருந்தும் இதை பயன்படுத்தாத கோழைகளாய் வாழ்வதன் விளைவுதான் ஒரு சமுதாயம் சிறைக்குள்ள இன்னும் கிடக்கு. வாய்ப்பு சட்டத்தில் இடம் இருக்கு, செய்ய ஏன் மறுக்கிறான்னு கேட்டா இந்த சமுதாயத்தை அழுத்தம் பத்தல. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அந்த வலிமையை தரட்டும். தரட்டும்னு என்ன, நாம எண்ணம் கொள்ளாத அல்லாஹ் தரப்போறது கிடையாதுங்க. அல்லாஹ் நெஞ்ச பிளந்து ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்த மாதிரி நமக்கெல்லாம் தர மாட்டான். ஒரே வார்த்தை, என் உள்ளத்துல உள்ளத்தை என்ன ஸ்ட்ராங்கா இருந்தா அல்லாஹ் எனக்கு செய்யும், உதவி செய்வான். அல்லாஹ் நெஞ்ச பிளந்து கொஞ்சம் சிந்திப்பா, கொஞ்சம் மண்டை ஓப்பன் பண்ணு, ஆ சிறைவாசியை பத்தி சிந்தின்னு அல்லாஹ் மண்டையை பிளந்துனா உள்ள நினைச்சிட்டு சிப்பு வச்சுலாம் தர மாட்டான். நாம தான் சிந்திக்கணும். தயவுசெய்து புரிஞ்சுக்கிடுங்க. சுயநலவாதிகளாய் வாழ்ந்தவர்களே, இந்த கடைசி நேரத்தில் அல்லாஹ்ட்ட தௌபா நீங்கள் நானும் செய்யணும். நான் சொன்னோம்ல, கடைசி நேரத்தை கூட நோம்பு திறக்க நேரத்துல கூட கேட்கிற துவா ஏற்கப்படும் என்றால் நம்மை விட பொண்டாட்டி பிள்ளைகளை பிரிஞ்சு பல ஆண்டுகளாக சிறைகளை வாழ்றவங்களை பத்தி நினைக்கிறதுக்கே நேரமே இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளோட துர்பாக்கியசாலி யார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க. எவ்வளவு சுயநலமா வாழ்றோம் நம்ம. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறைவாசியின் விடுதலைக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும். உங்கள் தர்மங்கள் இந்த குடும்பத்துக்கு சென்று அவர் துன்பங்களை நீக்கட்டும். வாஹிர்.